அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள், நெ.து. sundara Vadivelu அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல். அதற்கு முன்பாக இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்றவங்க SBO Digital Marketing. SBO ஒரு workfromhome ஆப்பர்ச்சுனிட்டியை வழங்கக்கூடிய ஒரு நிறுவனம். அது தொடர்பான வீடியோ அடுத்து வரும். அதை தொடர்ந்து நாம் அலைகளுக்குள் செல்வோம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
அத்தியாயம் 30 தொடர்ச்சி. நான் கல்லூரியின் தொடக்க நிலை மாணவனாக இருந்தபோது பாரதியாரின் தேசிய கவிதைகளை அரசு பறிமுதல் செய்திருந்தது. அப்பாடல்களை பாடுவது படிப்பது குற்றம். நான் வாழ்க்கையின் முதற்குற்றத்தை அப்போதே செய்தேன். நாட்டுப்பற்று மிகுந்த பெரியசாமி தூரன், குட்டப்பாளையம் கூத்து பெரியசாமி, ஆர். சோமசுந்தரம் ஆகியோரிடமிருந்து நான் பாரதியின் விடுதலை பாடல்களை கேட்டேன். அவற்றில் நெஞ்சை பறிகொடுத்தேன். பாரதியாரின் சுதந்திர தேவியின் துதி, சுதந்திர பெருமை, சுதந்திர தாகம், பாரத சமுதாயம், tamil ஆகிய பாடல்கள் என் உள்ளத்தை கவர்ந்தன. அவற்றை மனப்பாடம் செய்ய விரும்பினேன். எங்கள் விடுதிக்கு எதிரிலேயே பைக்ராப்ட் சாலையில் காதி பந்தர் கதற்கடை நடந்தது. அங்கே பறிமுதல் செய்யப்பட்ட தேசிய கீதங்கள் ரகசியமாக கிடைத்தன. அந்நூலை வாங்கினேன். விடுதி அறையில் ஒளித்து வைத்துக் கொண்டு படித்தேன். பல பாடல்களை மனப்பாடம் செய்தேன். என்னை அறியாமலே எனக்கு நானே பேருதவி செய்து கொண்டேன். பாரதியாரின் பாடல்களை மனப்பாடம் செய்தது என்னுள் நாட்டுப்பற்றை முளைக்க வைத்தது. மேலும் பறிமுதல் செய்யப்பட்ட காலத்தில் இளமை பருவத்தில் ஒளித்து வைத்து கொண்டு மனப்பாடம் செய்ததால் பாரதி பாடல்கள் என் நெஞ்சில் ஆழப்பதிந்து விட்டன. இன்றும் நாள்தோறும் மின்னி என்னை வழிநடத்துகின்றன. ஆட்சியில் உள்ளோர் பறிமுதல் செய்யும் கருத்துகளில் பல பொதுமக்களுக்கு உண்மையில் நன்மையானவை, தேவையானவை என்பதற்கு சான்றாவன பறிமுதல் செய்யப்பட்ட பாரதியின் தேசிய கவிதைகள். இவ்வேளை பிரிதொன்று நினைவுக்கு வருகிறது. என்னுடைய மாணவ பருவத்தில் தாய்மொழியாம் tamil பெஞ்சின் ஓரத்தில் ஓரளவு உட்கார்ந்திருந்தது. திருக்குறளின் அருமையும் பெருமையும் கல்வியாளருக்கே தெரியாது. எனவே திருக்குறளில் சில எப்போதோ ஒருமுறை பாடநூலில் இடம்பெறும். பிற்காலம் போல் எல்லா வகுப்பு பாடங்களிலும் திருக்குறள் சேர்க்கப்படவில்லை. கல்வி நிலையங்களில் கற்காத திருக்குறளை எனக்கும் பல நூறாயிரவர்க்கும் ஆழப்பதிய வைத்தவர் 5ஆம் வகுப்பு கூட தேர்ச்சி பெறாத பெரியார் ஈவேரா அவர்களே. இந்நூற்றாண்டின் 30களின் கடைசி ஆண்டுகளில் பொது மேடை தோறும் திருக்குறட்பாக்கள் 2-3 ஒப்புவித்து சாதாரண மக்களுக்கும் நம்முடைய அரிய கருவூலத்தை காட்டியவர் பெரியார் அவர்களே. அதனால் பொதுமக்களிடையே திருக்குறளை படிக்கும் பழக்கம் ஐப்பசி மழை போல் பெருகிற்று. நானும் அம்மழையில் நனைந்தேன். திருக்குறட்பாக்களை அடுத்தடுத்து படித்தேன்.
முதல் இரண்டு பால்களில் பாக்கள் பல என் உணர்வில் இரண்டர கலந்தன. குழம்பிய போதெல்லாம் தெளிவுபடுத்தின. சோர்ந்த வேளைதோறும் தெம்பூட்டி நிமிர்த்தின. பச்சை விளக்கு காட்ட வேண்டிய இடங்களில் பச்சை விளக்கையும், சிவப்பொளி காட்ட வேண்டிய இடங்களில் சிவப்பொளியையும் காட்டி என்னை வழி நடத்துகின்றன. விரைவு ரயில் வண்டிகள் நமக்கு தெரியும். அவை விரைந்து செல்ல வளைந்து கொடுக்காத சரியாத உறுதியான ஒரே சீரான தண்டவாளங்கள் முதல் தேவை. அவற்றை போதிய விரைவில் உந்துமாற்றலும் தேவை. திருக்குறள் என் வாழ்க்கைக்கு தண்டவாளங்களாக அமைந்தன. இன்றும் அப்படியே செயல்படுகின்றன. பாரதியின் பாடல்கள் உந்தாற்றலாக செயல்பட்டு என்னை முடுக்குகின்றன. இளமை பருவம் தாண்டிய பிறகு புரட்சி கவிஞர் பாரதிதாசனின் பாடல்கள் பலவும் என்னை இயக்கத் தொடங்கின. இன்னும் இயக்குகின்றன. நாளையும் இயக்கும். தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.